திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சிகள் வேண்டுமென்றே ஏதோ பிரித்தாளுகின்ற போல ஒரு பொய் பிரச்சாரத்தை செய்து வருகிறார்கள். 4ஆம் தேதி அதற்கான பதில் கிடைக்கும். ஏனென்றால் ஸ்டாலின் சொல்கிறார், இந்த மதவாதத்திற்கு எதிராக தீர்ப்பு வரும் என்று. மதவாதமே இங்க இல்ல, மனிதவாதம் தான் இருக்கிறது. மனிதர்களை மனிதர்களாக மதித்து அவர்களுக்கான அத்தனை திட்டங்களும், மரியாதைக்குரிய பாரத பிரதமரை நீங்கள் எவ்வளவு நாள் திட்டுங்க, ஆனா அவர் திட்டங்கள் மக்களிடம் கொண்டு சேர்ந்திருக்கிறது என்பதை நீங்கள் மறுக்கவே முடியாது. ஆக திட்டங்கள் தான் பேசுகிறது. நீங்கள் பல நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். வட இந்தியாவில கூட அவங்க, நம்ம தென்னிந்தியாவில பல இடங்களில் அவை மறைக்கப்படுகிறது. ஒரு சாலையோர வியாபாரியிடம் கேட்கிறார்கள், நாங்கள் எல்லாம் இன்று கொரோனாவை தாண்டி வாழ்ந்து கொண்டிருப்பது மரியாதைக்குரிய பாரத பிரதமரால தான், அதனால எங்கள் ஓட்டு அவர்களுக்குத்தான் என்று மிக தெளிவாக சொல்கிறார்கள். ஆக இந்த பிரித்தாளும் அரசியல் தமிழகத்தில் தான் ஸ்டாலின் போன்றவர்களால் தான் செய்யப்படுகிறதே தவிர, பாரத பிரதமர் தெளிவாக, இன்னும் சொல்ல போனால் இன்றோடு அவர் 64 பேட்டிகளை கொடுத்திருக்கிறார். எல்லா பேட்டிகளிலும் மிக தெளிவாக அவர் என்ன சொல்கிறார் என்பதை இங்கே திரித்து இங்கே விவாதங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்தந்த மாநிலத்திற்கான பிரச்சனைகளை மிக தெளிவாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் பேசுகிறார். அதனால் இன்று தோல்வி பயத்தில் ஏதோ பாரதிய ஜனதா கட்சி இருப்பதை போல ஒரு தோற்றத்தை இந்தி கூட்டணி ஏற்படுத்துகிறது. சமீபத்தில் நடந்த 5 மாநில தேர்தல்களில் இதே முறையைத்தான் அவர்கள் கையாண்டார்கள். விவாதங்கள் வரைக்கும் வந்துருச்சு. அங்க பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, இல்ல இல்ல இது பொது தேர்தலின் முன்னோட்டமான, இல்ல இல்ல இது பொது தேர்தல், ஆமா பொது தேர்தல் முன்னோட்டம் தான், ஏன்னா நாங்க இந்தி கூட்டணி ஜெயிக்க போகுதுன்னு சொன்னாங்க. ஆனா பெரிய மாநிலங்கள் எல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தான் ஜெயிச்சது. அதனால இன்றைக்கு அதே மாதிரி ஒரு சூழ்நிலை தான் வரப்போகிறது. நிச்சயமாக 4ஆம் தேதி மிக வலுவான ஒரு அரசு மத்தியிலும் ஒரு வலுவான கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி பல இடங்களை பெற்று மாநிலத்திலும் மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது என்பதை சொல்லியிருக்கிறார்கள். கர்நாடகால அப்படிப்பட்ட ஒரு முயற்சி ஏற்படும் போது கூட நேற்று ஒரு பல்கலைக்கழகத்துல சொல்லியிருக்கிறாரு, 50% மேல் சிறுபான்மையினரை மட்டுமே இவர்கள் சேர்க்கப்படுகிறார்கள். அதில் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டிருக்கிறது. ஆக பொருளாதார ரீதியாக உயர்ந்த நிலையில் இருந்தாலும் சிறுபான்மையினருக்கு அந்த அங்கீகாரம் கிடைக்கிறது. ஆனால் பொருளாதார ரீதியில் மிக பின்தங்கிய நிலையில் இருந்தால் கூட அது SC, ST, OBC மக்களுக்கான இடங்கள் பறிக்கப்படுகிறது. இது நான் உயிரோடு இருக்க வரும் முடியாது என்று மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஏன்னா நான் ஹைதராபாத்ல அந்த கூட்டத்துல நான் இருந்தேன். அதனால் அவர் மிக தெளிவாக சொல்ல, ஏன்னா ஹைதராபாத் போன்ற இடங்களிலும் அதனால் பாதிக்கப்பட்ட இடங்கள், நேரடியாக இந்துக்கள் பாதிக்கப்பட்ட இடங்கள். அதனால் அவர் சொல்வது இங்க திரித்து கூறப்படுகிறதே தவிர, ஏன் நான் கேட்கிறேன், இப்ப அவங்களோட இடஒதுக்கீடை நாம் பறிக்கும் பொழுது அவர்களுக்கான அங்கீகாரத்தை பறிப்பதாக எடுத்துக்கொள்ளவில்லையா நீங்க யாருமே? இதைத்தான் மறுபடியும் மறுபடியும் பிரதமர் சொல்கிறார்.